வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களோடு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவருடைய தலைமையில் இன்று தொகுதி முழுவதும் உள்ள மக்களோடு சேர்ந்து இன்று சோளிங்கர் சட்டமன்ற அலுவலகத்தில் பொங்கல் திருவிழாவை பொங்கல் பொங்கி சிறப்பாக கொண்டாடினார். இதில் தொகுதி முழுவதும் உள்ள ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் இந்த பொங்கல் திருநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பிறகு அனைவருக்கும் பொங்கப்பட்ட பொங்கலை பகிர்ந்து அளிக்கப்பட்டு ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கினார். இனிப்பு வழங்கி, கரும்பு வழங்கி, வேட்டி, சேலை மற்றும் இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்பான முறையில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் சிறப்பாக ஒவ்வொரு குடும்பத்தாரும் சீரும் சிறப்போடும் கொண்டாடி மகிழ வேண்டும் என்று தன்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களில் தெரிவித்தார். செய்திக்காக சோளிங்கரிலிருந்து தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.